எந்த ஒரு நோயும் திடீர்னு வந்துடாது. ஒரு பெரிய நோய் ஒன்று வரப்போகுது அப்படின்னா முன்னாடியே நம்மளது உடம்பு நம்மளை காப்பாற்றுறதுக்காக பல அறிகுறிகளை கொடுக்க ஆரம்பிக்கும். அதை நம்ம ரொம்ப கேர்லெஸ்ஸாக ஹேண்டில் பண்ணோன்னா அப்போ தான் நமக்கு அடுத்த கட்டத்துக்கு போகும். ஒரு நோய் வந்து மூணு கட்டமாக மாறி மாறி போகும். ஃபஸ்ட்டு வந்து அக்யூட் டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப ஒரு டெம்ப்ரவரியான ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் மாதிரி வரும். அது பெரும்பாலும் வாமிட்டிங், பெயின், அப்புறம் தலைவலி, அப்புறம் பேதி ஆகுதல், ஜுரம், சளி, இருமல், இது மாதிரி வரக்கூடிய நோய்களை வந்து நம்ம அக்யூட் டிசீஸ் அப்படின்னு சொல்கிறோம். யார் ஒருத்தங்க இந்த அக்யூட் டிசீஸை சரியாக ஹேண்டில் பண்ணலையோ, இந்த உடம்பு நம்மக்கிட்ட ஏதோ ஒன்று சொல்ல வருது, இந்த உடம்பு நம்மக்கிட்ட ஏதோ ஒன்று பேச வருதுன்ற உண்மையை நம்ம புரிஞ்சிக்கலையோ, அதை வந்து சப்ரஸ் பண்ணுறோம். அந்த சளிகளை வெளியே சளியை எடுக்காமல் நம்ம சளியை உள்ளேயே வச்சுக்கிறோம். நம்ம உடம்பை தூய்மை செய்யாமல், நம்ம உடம்பை கவனிக்காமல் அந்த சிம்டமை நம்ம வந்து சப்ரஸ் பண்ணி வச்சுருந்தோன்னா அப்போ தான் அந்த அக்யூட் டிசீஸ் க்ரானிக் டிசீஸாக மாற ஆரம்பிக்கும். க்ரானிக் டிசீஸாக மாறுற ஒரு நோய் அடுத்தது டேஞ்சரஸ் டிசீஸாக மாறும். டேஞ்சரஸ் டிசீஸாக மாறினதுக்கு அப்புறம்தான் மிக மோசமான விளைவுகளை நம்ம சந்திக்கிறோம். இப்போது நம்ம ஆரம்பத்திலேயே நம்ம உடம்பு சொல்கிறத நம்ம கேட்டு நம்ம கொஞ்சம் நம்ம உடம்பை கொஞ்சம் கவனிச்சிருந்தோன்னா, உடற்பயிற்சி மூலமாக, சரியான உணவு மூலமாக, சரியான ரெஸ்ட் மூலமாக, இப்படி நம்ம உடம்புக்குன்னு நம்ம கொஞ்சம் கவனம் வச்சுருந்தோன்னா நம்ம கடைசி நேரத்தில் ஒரு பெரிய நோயில் மாட்டிட்டு நம்ம பணத்தையும் நம்மளுடைய நிம்மதியையும் இழக்க மாட்டோம். தயவு செய்து சின்னதாக ஒரு உடம்பு உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லும் போது, சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்கள் உடம்புலேருந்து காட்டும் போது அப்போவே முழுசாக கவனித்து இந்த உடம்பை மதித்து இந்த உடம்புக்கு தேவைப்படுற எல்லா விஷயத்தையும் நம்ம பண்ணிக்கிட்டோம்னா நம்ம அடுத்த நிலையாகிய பெரிய பெரிய கடுமையான நோய்களில் போய் மாட்ட மாட்டோம். அனைவருக்கும் உயிர் வணக்கம்.